ந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யான உபாஸ்மகே நேரல் அனைவருக்கும் அசோகிய செய்யங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் குரோதி வருஷம் மார்கழி மாதத்தினுடைய பலன் அதாவது பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உண்டான காலகட்டத்திற்கு என்னென்ன பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்னு பார்க்கலாம் அதற்கு முன்னாடி இந்த மாதத்தில் வரக்கூடிய கோல் சாரம் என்ன கோள்களின் மாற்றங்கள் என்னென்ன இந்த மாதத்தில் அது தவிர இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் என்னென்ன அப்படின்றதையும் பார்ப்போம் அதற்கு பிறகு ஒரு ஒரு ராசியாக வருஷப்படுத்தி இந்த மாதத்தினுடைய பலன்களையும் இந்த மாதத்தில் நாட்கள் என்னன்றதையும் பார்க்கலாம் இந்த மாதத்தினுடைய கோல் சாரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு வக்கரகதியில் கடகத்தில் செவ்வாய் வக்கரத்தில் கன்னியில் கேது விருச்சிகத்தில் புதன் சூரியன் மார்கழி மாதம்ன்றதுனால தனுசு மாதம் தனுசு ராசியில் சுக்ரன் மகரத்தில் கும்பத்தில் சனி ராகு மீனத்தில் இருக்க இந்த மாதம் மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன் தனுசுக்கு வந்ததுலேருந்து தனுர் ராசி தனுர் மாதம் ஆரம்ப அதாவது நம்ம வந்து சௌரமான மாதங்கள்ன்றதை கொண்டு வந்து நம்ம வந்து அதை அந்த வழக்கத்தை வச்சுட்டு இருக்கோம் சந்திரமான மாதம் சௌரமான மாதம்னு இருக்குது இது சௌரமான மாதத்தை இது பழக்கத்தில் கொண்டு வந்துனால சூரியன் ஒரு ராசியிலேருந்து மற்றொரு ராசிக்கு செல்றதை வந்து சௌரமான மாதம்னு சொல்லுவோம் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு சூரியன் வர்றதை வந்து தனுர் மாதம் அப்படின்னு சொல்லி நம்ம மார்கழி மாதம் குரோதி வருஷத்தை ஆரம்பிக்கிறோம் இந்த முப்பது நாட்களில் பார்த்த இல்லையான சுக்ரன் பாரர் முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கு மகரத்திலிருந்து கும்பத்திற்கு சுக்கரன் மாறு அது தவிர புதன் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னிக்கு விரச்சிகத்தில் இருக்கக்கூடிய புதன் தனுசுக்கு போகிறார் இது வந்து இந்த மாதத்தினுடைய மாத கிரகங்களினுடைய மாற்றம் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்கள் இதில் வந்து செவ்வாய் இந்த மா இந்த மாதத்தில் மாற்றங்கள் இல்லை அவர் வக்கரகதியில் இருக்கிற நீச்சம் பெற்று போய் வக்கரகதியாக இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் சரி இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷ நாட்கள் வருது அப்படின்னு பார்த்து இலையானால் பதினேழாம் தேதி பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்த இது ஸ்ரீ ரமண மகரிஷியினுடைய நூற்றி நாற்பத்தி அஞ்சாவது ஆராதனை அதாவது நூற்றி நாற்பத்தி அஞ்சாவது ஜெயந்தி அன்னைக்கு அது ஒரு ரொம்பவும் பெரிய விசேஷம் ரமண மகரிஷி தெரியாதவங்களே கிடையாது ரொம்ப பெரிய விசேஷத்தை அதாவது பெரிய மகானவர் இந்த மாதத்தில் இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மூன்று நாட்களும் பார்த்த இல்லை பொதுவாகவே அஷ்டகா அன் அஷ்டகான்னு சொல்லுவாள் அதாவது வளர் அதாவது தேய்விரையில் வரக்கூடிய சப்தமி அஷ்டமி நவமி மார்கழி மாதம் தை மாதம் மாசி மாதம் பங்குனி மாதம் இந்த நான்கு மாதங்களும் வந்து தர்ப்பணம் பண்ணுறது ரொம்பவும் வசதி அஷ்டகா அன்வஷ்டகான்னு சொல்லுவாள் பொதுவாகவே ஒரு வருஷத்துக்கு தொண்ணூற்றி ஆறு நாட்கள் வந்து நம்மளுடைய பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கு அதில் இது இந்த மார்கழி மாதத்துலேருந்து மார்கழி தை மாசி பங்குனி இந்த நாலு மாதம் மூணு மூணு நாள் சப்தமி அஷ்டமி நவமி அதாவது தேய்விரையில் வரக்கூடியது அதை கொடுக்கறது மூலியமாக பன்னெண்டு நாட்கள் இது அஷ்டகா அன் அஷ்டகாவினுடைய தர்ப்பணங்கள்னு சொல்லுவான் இது மே உண்டான மேலும் சிறப்புகள் வந்து உங்களுடைய இவா வைதிகர்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க இந்த மாதத்தில் வரக்கூடியது பார்த்துடையனால் இருபத்தி அஞ்சாந்தேதி அன்றைக்கி இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி காஞ்சி காமகோடி பீடாதிபதி அதாவது அவருடைய மகா பெரியவருடைய ஆராதனை வருது அது ரொம்ப பெரிய விசேஷம் அதற்கு பிறகு முப்பதாம் தேதி அன்றைக்கி முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி அமாவாசை அமாவாசை மற்றும் இந்த மாதத்தில் வரக்கூடிய மூல நட்சத்திரம் அதனால் வந்து மார்கழி மூலம் ரொம்ப பெரிய விசேஷம் அனுவ ஜெயந்தின்னு சொல்லக்கூடியது அதனால் ரொம்ப பெரிய விசேஷம் மார்கழி மூலம் இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தா ஆங்கில புத்தாண்டு அதாவது உலகமெங்கும் சிறப்பாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஃபினான்ஷியலாக வந்து மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் அதனால் இந்த கேலண்டர் இயர்னு சொல்லக்கூடிய ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உலகம் மொத்தம் கொண்டாடப்படக்கூடிய ஒரு விசேஷம் இந்த மாதத்தில் வந்து அதாவது பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வைகுண்ட ஏகாதசி அதாவது மிகவும் சிறப்பான விஷயம்னு சொல்லக்கூடியது வைணவ சம்பிரதாயத்தில் ஏகாதசி அதுலேயும் வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறந்தோடனே சொர்க்கவாசல் போயிட்டு வர வர்றது ரொம்பவும் விசேஷம் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு உபவாசம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் இந்த காலகட்டத்தில் ஸ்ரீரங்கத்தில் ரொம்ப பெரிய ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வைகுண்ட ஏகாதசி ரொம்பவும் விசேஷமான ஒரு விஷயம் இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் பதினொன்னாந்தேதி கூடாறை வள்ளி ஊடாரை வல்லும் சேர்கோம் தான்ற பாசுரம் இருபத்தி ஏழாவது பாசுரம் அதாவது இந்த மாதம் மொத்தமே பார்த்தாலேனால் ஆண்டாள் நாச்சியாருக்கு உண்டான மாதம் மார்கழி மாதம் பொதுவாகவே மார்கழி மாதம்னு சொல்லக்கூடியது வந்து தேவர்களுக்கு அதாவது இந்த லட்சணாயணம்ன்றது வந்து ராத்திரி மா ஈவினிங் டைம் அதாவது ராத்திரி பொழுதுன்னு சொல்லக்கூடியது இது வந்து அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லக்கூடியது ஏன்னா இதுக்கு அடுத்த மாதம் பார்த்த இல்லையானால் தை மாதம் வந்துடுறது உத்தராயணம் பிறந்துடும் அதனால் இது பிரம்ம முகூர்த்த காலம்னு சொல்லக்கூடியது இந்த மார்கழி மாதம் அதனால் எல்லாரும் கார்த்தால் ஒரு நாலு மணி நாலே கால் மணிக்கே எழுந்து திருப்பாவை சொல்கிறதும் திருவம்பாவை சொல்கிறதும் ரொம்பவும் விசேஷம் ஆண்டாள் நாச்சியார் பன்னெண்டு ஆழ்வார்களில் அவரும் ஒருத்தர் அதாவது ஒரு ஒரே ஒரு பெண் நாச்சி ஆழ்வாராக இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும் அவர் சொன்னது வந்து இந்த திருப்பாவை முப்பதும் சொல்கிறது ரொம்ப விசேஷம் இந்த இருபத்தி ஏழாவது பாசுரம் வந்து பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடியது கூடாரை வெல்லும் கோவிந்தான்ற பாசுரம் அது வந்து இந்த ப பதினொன்றாந்தேதி பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி வருது பதிமூணாந்தேதி வந்து போகி பண்டிகை அது தவிர வந்து போகி பண்டிகைன்னா இந்த மாதம் முடியறது பதினாலாந்தேதிக்கு தேதிக்கு மகர சங்கராந்தி ஆரம்பிச்சுடுறது தை மாதம் ஆரம்பிச்சு பதிமூணாந்தேதியோடு இந்த மாதம் முடிஞ்சு விடுறது இந்த மாதம் மொத்தமே ரொம்பவும் விசேஷமான நாட்களாகவே இருக்கும் ஏன்னா முப்பது நாட்களும் இப்போ சிவன் கோவில்லேயும் சரி வைணவ கோவிலையும் சரி ரொம்பவும் விசேஷமாக இருக்கும் வைணவ கோவில் எல்லாவற்றிலும் திருப்பாவை சப்தங்களும் திருப்பாவை பாடல்களும் திருப்பாவை பஜனைகளும் காற்றாலும் இருக்கும் சிவன் கோவிலில் பார்த்த இல்லையானால் மாணிக்க வாசகர் எழுதின திருவம்பாவை ஃபுல்லாகவே போயின்னு இருக்கும் இந்த மாதம் மொத்தமே வந்து வர்லி மார்னிங் ஒரு ஃபோர்லேருந்து ஃபோர் தேர்ட்டிக்குள்ளே வந்து அந்த காலங்காத்தால் ஓசோன் லேயரும் நல்லபடியாக இருக்கும்னு சொல்வா அந்த கால அந்த மாதிரி அர்லி மார்னிங் எழுந்து வெளியில் போய் அந்த சில்னஸ்ல இருந்து மூ மூச்சு பயிற்சி பண்ணுறது அது தவிர அந்த பஜனையை சேர்ந்துக்கிறது இதெல்லாம் வந்து நலத்துக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் இந்த மாதமே ரொம்பவும் வெற்றிகரமான மாதமாகவும் இருக்கும் சரி இந்த மாதத்தில் மேஷம் முதல் மீனம் வரை அதாவது மார்கழி மாதம் சோ அந்த குரோதி வருஷத்தில் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் இருக்குதுன்னு பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்க்ராலிங்கில் போயின்னு உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய பெயர் மற்றும் தாய் தகப்பனார் பெயர் அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை அனுப்பினதுக்கப்புறம் உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தை போடுறேன் சந்தி இருக்கான்னு பார்க்கணும் உங்களுடைய ஜாதகத்தில் லக்ன சந்தி ராசி சந்தி நட்சத்திர சந்தி பா நட்சத்திர பாத சந்தி இதெல்லாம் எது இருக்குது அப்படின்றத பார்க்கணும் ஏன்னா பொதுவாகவே பார்த்தேன்னா எனக்கு தெரிஞ்சவா என்கிட்ட வரக்கூடிய கிளைன்ஸ் எல்லாம் பார்த்தேன்னா நாற்பது வயசு ஐம்பது வயசு அறுபது வயசு சார்து அவளுக்கெல்லாம் பார்த்தேன்னா மிருகசேஷ நட்சத்திரம் நினச்சிருந்து சொல்லிட்டுருக்கா ரிஷபராசின்னு சொல்லிட்டுருப்பாள் ஆனால் மிதுன ராசியில் இருப்பாள் ஏன்னா உடைப்பட்ட நட்சத்திரங்களில் பார்த்த இல்லையானால் இந்த பாதங்கள் மாறுபடும் பொழுது பொதுவாகவே அது ராசியும் மாறுபட்டு போயிடும் அதாவது குரு நட்சத்திரம் செவ்வா நட்சத்திரம் சூரிய நட்சத்திரம் இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திடும் அதனால் வந்து எல்லா எந்த ஒரு பாதத்திலையும் மாற்றங்கள் இருந்ததுனால் நிச்சயமான மாற்றங்கள் தெரியும் ஆனால் இந்த உடைப்பட்ட நட்சத்திரங்களில் ராசியே மாறிடும் அப்போது லக்னம் மாற செய்யும் அதனால் எல்லாமே மாறக்கூடியதுனால உங்களுக்கு நல்ல காலம் நடந்துகிட்ருக்கும்னு நினைக்கும்பொழுது அது பிரச்சனையில் இருக்கும் என்னென்னு பார்த்தாலும் சந்தியில் இருக்கும் அதனால் முதல்ல உங்களுடைய டைம் ஆஃப் பர்த்தை போட்டு சந்தி இருக்கான்றத முதல்ல குறிச்சதுக்கு அப்புறம்தான் உங்களுக்கு வந்து ஜாதகத்தை போட்டு அதற்கப்புறம் அப்பாயின்மெண்ட் உங்களோட பேசுகிறேன் என்ன எளிய பரிகாரம் அப்படின்றதையும் சொல்கிறேன் சரி இப்போது மேஷம் முதல் மீனம் வரை குரோதி வருஷம் மார்கழி மாதம் எப்படி இருக்குதுன்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம் மேஷம் அஸ்வினி பரணி கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான் செவ்வாய் பகவான் இந்த மாதமான குரோதி வருஷம் மார்கழி மாதம் பார்த்த இல்லையானால் நாலாம் இடத்துல வக்கரகதியில் இருக்கிறார் நாலாம் இடத்துல வக்கரகதியில் இருக்கார் அப்படின்னா நாலாம் இடத்துல நீச்சம் பெற்று வக்கரகதியில் இருக்கார் அதனால் உங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா வக்கரகதியில் இருக்கக்கூடியவர் நீச்சத்தில் இருந்ததுனால ஆ அது வந்து உச்சம் பெற்றதற்கு சமம் அதனால் உங்களுடைய ராசிநாதன் உச்சம் பெற்று இருக்கிறதுனால மறைந்த விஷயங்களில் பெரிய ஏற்றம் இருக்கும் புதிதான வீடு வாகனம் வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்த பொதுவாகவே இந்த மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு தான் மாத கிரகங்கள் பேசுவோம் இந்த மார்கழி மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரியன் போகிறார் இவ்வளோ நாளாக எட்டாம் இடத்துல மறைந்திருந்தார் இப்போ வந்து ஒன்பதாம் இடத்துல போகிறது பெரிய விசேஷம் அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது அது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் வருஷா வருஷமே வந்து மார்கழி மாதம் ஒன்பதாம் இடத்துல தான் சார் இருக்க போகிறார் அப்போ என்ன சார் பெரிய விசேஷம் அப்படின்னா இந்த வாட்டி பார்த்தாலேனா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார் அவரும் வக்கரகதியில் இருக்கார் அதனால் பணம் வரவருக்கு பஞ்சம் இருக்காது வெளிநாடு போய் படிக்கணும்னு நினச்சின்னு இருக்கிற வாழ்க்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது ஒன்பதாம் அதிபதியே ரெண்டாம் இடத்துல இருக்கிறதும் பெரிய விசேஷத்தை கொடுக்க போகிறது ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி வந்து ரெண்டாம் இடத்துல வக்கரகதியில் இருக்கிறதுனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது ராசிக்கு பார்த்த இல்லையானால் பத்தாம் இடத்துல சுக்கரன் இருக்கார் தொழிலில் வந்து ஒரு பெரிய மாறுதல்கள் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் அதுவும் வந்து பார்த்தேன்னா எதிர்பாலனத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்கும் ஏன்னா வக்கரகதியான செவ்வாயும் சுக்ரனும் ஒருவருக்கொருவர் சமசப்தம பார்வையில் பார்க்குறான் வக்கரம் பெற்ற செவ்வாய் அப்படின்றவர் வந்து உங்களுடைய ராசிநாதனே இருக்கிறதுனால நீங்கள் நினைத்த காரியங்கள் வெற்றிகரமாக நடக்கக்கூடிய காலகட்டம் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வந்து பத்தாம் இடத்துல சுக்கரன் இருக்கிறதின் மூலியமாக உங்களுடைய பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அதன் மூலியமாக மா அதாவது பெரிய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த மார்கழி மாதத்தில் பார்த்த இடையானால் ராசிக்கு ஆறாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால ஒரு வேலை மாற்றங்கள் உண்டு வேலையில் ஏற்றங்கள் உண்டு எடுத்த விஷயங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் நிச்சயமாக அமையும் குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான நிலைமை இருக்கும் வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் இருக்கும் பேச்சில் இனிமை இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கார் சனி பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது நிச்சயமான ஒரு விசேஷத்தை கொடுக்கக்கூடியது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் தொழிலில் வந்து பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பெரிய லாபத்தை கொடுக்கணும்னா அந்த என்ன சொல்வது நூறு கோடி ரூபாய் லாபம்ன்றது திடீர்னு வராது அதாவது பெரிய லாபம்னா உங்களுக்கு உண்டான லாபங்களை கண்டிப்பாக சனி பகவான் கொடுக்கத்தே தீருவார் ஏன்னா சனி பகவான் இந்த பா காலபுருஷ தத்துவத்தின் பத்து பதினொன்று அதிபதியே அவர் தான் அதனால் பத்து பதினொன்று அதிபதி வந்து அவரே இருக்கிறதுனால அவரே ஆட்சி செய்கிறதுனாலையும் தொழிலும் தொழில் மூலியமாக வரக்கூடிய லாபங்கள் எல்லாவற்றிலும் அவருக்கு அவர் வந்து ஃபுல்லாக கண்ட்ரோலில் இருப்பார் அதனால் நேர்மையாக செய்யக்கூடிய எந்த தொழிலிலும் வெற்றி நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டமும் அதன் மூலியமாக நல்ல லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக இருக்கும் மூத்த சகோதரர் கூட சிறு சிறு பிணக்குகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது பிரச்சனைகள் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடும் இந்த மாதம் பார்த்த உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகு பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தூக்கத்தை கெடுபர் நிச்சயமாக அபரிமிதமான ஏற்றமான வியாபாரங்கள் நடக்கும் வெளிநாடு வெளிவோர் வெளிவானம் மாற்று மதத்தினர் மூலியமாக உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வரும் திடீர் பண வரவு வரும் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் முப்பது ப முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி சுக்கரன் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துலேருந்து பதினொன்னாம் இடத்துக்கு போகிறார் பதினொன்றாம் இடத்துக்கு சுக்கரன் போகிறது ரொம்பவும் விசேஷம் ஏன்னா சுக்கிரனும் சனியும் சேர்ந்து இருந்தால் சுக்கரனுடைய இது நல்லபடியாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு லாபங்களை அபரிமிதமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு வெற்றி செய்தி வரக்கூடிய வாய்ப்பும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக வரும் அதவரை பார்த்தேலையானால் ஒன்றாம் தேதி எண்ணிக்கை ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எண்ணிக்கை புதன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கவர் ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார் சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ஆறாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் மூணு ஆறு அதிபதின்னு சொல்லக்கூடியவர் ஒன்பதாம் இடத்துல போயிருக்கார் இதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் புதிய அமையும் தொழிலில் பெரிய வெற்றி இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு முயற்சிகள் கைகூடக்கூடிய காலகட்டமாக அமையும் இருந்தாலும் இந்த மாதத்தில் சில நாட்கள் முயற்சிகளை தள்ளி வைக்கிறது நல்லது அது வந்து சந்திராசிரம நாட்கள்னு சொல்கிறோம் இந்த சந்திராசிரம நாட்களில் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்தது ஏனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரங்களை செஞ்சுட்டு பண்ணுறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இந்த மாதத்தில் பார்த்த சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்லக்கூடியது இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து அதாவது இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்கள் சந்திராஷ்டிரம நாட்களாக இருக்குது இந்த சந்திராஷ்டம நாட்களில் புதிய முயற்சி வேண்டாம் வெளிவரு வலிவான பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்ததுனால் சந்திர உண்டான எளிய பரிகாரம் பண்ணிட்டு போகிறது நல்லது அப்படின்னு சொல்கிறோம் சரி இந்த மாதத்தில் வந்து பார்த்தா உங்களுடைய ராசிநாதன் நீச்சப்பட்டாலும் நீச்ச பங்கம் அடைஞ்சு அதாவது நீச்சத்தில் வக்கரம் அடைகிறதுனால ஆட்சி உச்சம் பெற்றதற்கு சமமாக இருக்கார் அதனால் எடுத்த காரியங்கள் நிறைவேறும் இந்த சமையல் கலை வல்லுநர்கள் அதை தவிர வந்து இந்த இரத்த சம்பந்தமான வியாபாரம் செய்கிறவங்க ரத்த அதாவது அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் அதெல்லாம் வியாபாரம் செய்கிறவர்கள் டாக்டர்ஸு மெடிக்கல் ப்ராக்டிஷனர்ஸு மெடிக்கல் மெடிசன்ஸ் வியாபாரம் பண்ணுறவங்க அதை தவிர பார்த்தாலே இல்லையானால் மண் ஜல்லி இதை தவிர ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் திடீர் யோகங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் வெற்றிகள் நிச்சயமாக இருக்கும் தாய் தந்தையின் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தாயின் தந்தையின் மூலியமாக திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வெளிநாடு வெளிவூர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு போட்டித் தேர்வில் நிச்சயமான வெற்றி இருக்கக்கூடிய காலகட்டமாக மொத்தமாக அமைப்போது மொத்தத்தில் இந்த மாதம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை பெருமானை போ வணங்கிட்டு வாங்கும் அதுவும் வந்து இந்த இவர் திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானை போய் வரங்கி வணங்கிட்டு வர்றது மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக வரும் லோகா சுகினோ அசுகினோபவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ் ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ் ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்